நைட் டின்னருக்கு என்னடா பண்ணுறது, மாவு எதுவுமே இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு நம்மளுக்கு அப்படியே ஒரு சில சமயம் யோசிச்சுட்டே இருப்போம். அந்த மாதிரி எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் நான் இந்த மாதிரி ஒரு அடை தான் பண்ணுறது. வீட்டில் என்ன சிறுதானியம் இருக்கோ நவதானியம் இருக்கோ எல்லாத்துலேயும் கால் கால் கப்பு போட்டு ஊற வச்சிருவேன். மதியம் லஞ்சு சாப்பிட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைம் இதை ஊற வச்சிட்டோம்னா நைட்டு அரைச்சி உடனே செய்யலாம். இது மாவு புளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது நல்லா ஊறினதும் இதோட ஒரு பத்து காஞ்ச மிளகாய் உப்பு சேர்த்து இந்த மாதிரி கிரைண்டர்லேயும் மிக்சிலையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு முக்கியமானதே இந்த தாளிப்பு தான். எண்ணெய் சூடானதும் கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு கால் கிலோ அளவு வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துட்டு இதோட கறிவேப்பிலையும் சேர்த்து பொன்னிறமாக வறுத்ததும் இதை மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு ரொம்ப திக்காக இருந்ததுன்னா இதில் கால் டம்ளர் அளவு தண்ணி விட்டு கரைச்சி விட்டுக்கலாம். இட்லி மாவு பதத்தை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும், அப்போ தான் அடை டேஸ்ட்டாக வரும். கல் சூடானதும் இதை அடை மாதிரி வார்த்துட்டு நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் கொஞ்சம் தூக்கலாகவே போட்டு ரெண்டு பக்கமும் கிறிஸ்பியாக வர வரைக்கும் வாட்டி எடுத்துட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு சட்னி சாம்பார் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.